வீரனாய் ஒரு வருஷம் வாழ்ந்தாலே போதும் என்று வீரனாகவே பிறந்தார் ஐயா, வீரனாகவே மறைந்தார். வீரனாகவே பிறந்தார் ஐயா, வீரனாகவே மறைந்தார். வீரனாகவே பிறந்தார் ஐயா, வீரனாகவே மறைந்தார். வீரனாகவே பிறந்தார் ஐயா, வீரனாகவே மறைந்தார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போ எங்கள் ஊரில் வந்து நாங்கள் காமராஜர் பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணோம் 15ஆம் தேதி ஜூலை மாதம். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ இருக்கும்போது வீடியோக்குள்ள வாங்க, எப்படி பண்ணோன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கே போனேன் அப்படின்னா, இப்போ நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது இந்த மாதிரி கஷ்டப்படுற கொஞ்சம் பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் போனேன். அங்கே வந்து என்ன அப்படின்னா, இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட தம்பி வந்து நானும் இந்த மாதிரி சாப்பாடு போடுறேன், அதாவது காமராஜர் பிறந்தநாளுக்கு வந்து சாப்பாடு போடுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே போனேன். அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி காமராஜர் என்னென்ன பண்ணாங்க அதை பற்றிலாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, இப்போ நான் வந்து அங்குள்ள எல்லாத்துக்கும் வந்து இந்த பென்னு பென்சில் அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டேஷ்னரி திங்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தேன். ஏன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எழுதுறக்கோ படிக்கிறதுக்கோ தேவைப்படும் சொல்லிட்டு அதை வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு போட்டோம், எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எல்லாம் அந்த வந்து விழா வந்து நல்லா சிறப்பிச்சாச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ அந்த ஃபங்க்ஷனோட கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி விழா வந்து கொஞ்சம் சிறப்பாக முடிவடைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ஊருக்கு வந்தேன். எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணியிருந்தோம். என்னென்னா, இப்போ லைட்ஸு ரேடியோ செட்லாம் கட்டி கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கிராமம் தான், இப்போ நாங்களும் கொஞ்சம் பண்ணோம். என்ன பண்ணோம்னா, காமராஜர் ஃபோட்டோவுக்கு மாலைலாம் போட்டு தேங்காய் பழம் உடச்சி கொஞ்சம் அவரை பண்ணதுக்கப்புறம் காமராஜரை பற்றி கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி பேசினாங்க, அவங்களுக்கு கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தோம். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாயசம் போட்டிருந்தோம். ஸோ ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் அந்த பாயசத்தை போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. இது வந்து ரெண்டாவது நடந்துச்சு. மூணாவது தான் முக்கியமான விஷயம். நான் வந்து வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். ஸோ எங்கள் ஊர் பசங்க வந்து கொஞ்சம் டான்ஸு அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் சூப்பராக போச்சு. ஊர் மக்கள் அதை பார்க்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதோட சில வீடியோஸ் நம்ம பார்க்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி தாங்க விழா வந்து நல்லா போச்சு, சிறப்பாக போச்சு. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you, bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.